கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் வழங்கும் வாரம் ஒரு வசனம் என்ற தலைப்பில் இந்த 251ஆம் நிகழ்ச்சியிலும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்த ஆவி மூவரும் ஒருவரே. இவர்களை பிரித்து நாம் வணங்க இயலாது. எனவே நாம் அவர்களை தொழுது கொள்வோம், அவரின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த நிகழ்ச்சியை உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் அறிமுகப்படுத்துங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வசனம் யோவான் 5:19. பிதாவானவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். For ever the Father does that the Son does likewise. John chapter 5 verse 19. Thank you.
கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. பரிசுத்தவான்கள் சபை நடுவே தரிசிக்கும் தேவ சமூகத்திலே அல்லேலூயா, அல்லேலூயா. ஆவியில் பாடி மகிழுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம், ஆண்டவர் இயேசுவை கொண்டாடுவோம். கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கிருபாசனத்தை நெருங்குவோம், திருரத்தம் கரத்தில் ஏந்தி நிற்போம். அல்லேலூயா, அல்லேலூயா, கண்டேன் சகாயம் இரக்கமே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே, கர்த்தர் கிருபை என்றும் உள்ளதே. கோடா கோடி ஸ்தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதி தேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. கணக்கில்லா நன்மைகள் கர்த்தர் செய்தீர், கருத்துடன் பாடி நன்றி கூறுவோம். அல்லேலூயா, அல்லேலூயா, தேவகுமாரன் வந்திடும் நாள். தூய முகம் கண்டு கம்பீரிப்போம், தூய முகம் கண்டு கம்பீரிப்போம். கோடா கோடி தோத்திரம் ஏறெடுப்போம். ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை. ராஜாதிராஜன் தேவாதிதேவன் இயேசு கிறிஸ்துவுக்கே மகிமை.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இம்மானுவேல் விசுவாச ஊழியங்கள் சார்பிலே வாரம் ஒரு வசனம் என்ற முறையிலே இந்த 251வது வாரத்திலும் கூட யோவான் 5ஆம் அதிகாரம் 19வது வசனத்தை ஆண்டவருடைய கிருபையினாலே தியானிக்க இருக்கிறோம். யோவான் 5:19. பிதாவானவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரன் அந்தபடியே செய்கிறார். பிதாவானவர் எவைகளை செய்கிறார்களோ அவைகளை குமாரனும் அந்தபடியே செய்கிறார். பிதா என்ன செய்கிறாரோ அதே மாதிரி தான் இயேசு கிறிஸ்துவும் செய்கிறார் அப்படின்னு சொல்லி இயேசு கிறிஸ்து தன்னை பற்றி என்ன செய்கிறார் சொல்கிறார். பாருங்க, பழைய காலங்களெல்லாம் ஒரு கணக்கு போடணும் அப்படின்னு சொன்னால் அப்படி ஒரு பெரிய கஷ்டம். எங்கள் அப்பா ஒரு போர்டிங் ஸ்கூலில் போர்டிங் மாஸ்டராக இருந்தாங்க. அப்போது இந்த கணக்குகளெல்லாம் எழுதணும். என்ன பிள்ளைகள் அந்த இதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 50 பிள்ளைங்கள் ஆண் பிள்ளைகள் இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். காலை சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, இரவு சாப்பாடு. அப்போ எவ்வளோ எவ்வளோ செலவழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் ஒரு நோட்டில் எழுதுவாங்க. பெரிய பெரிய சொலவு மாதிரி இருக்கும். நாங்கள் சொலவு நோட்டுன்னு சொல்லி சின்ன பிள்ளைகள என்ன செய்வோம் சொல்வோம். அதில் ஒவ்வொரு காலையில் கடுகு, ஒவ்வொரு பையனுக்கும் கடுகு இவ்வளவு, சீரகம் இவ்வளவுன்னு சொல்லி எல்லாத்தையும் பிரித்து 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 என்ன செய்வாங்க எழுதுவாங்க. அந்த கணக்குகளெல்லாம் சமயத்தில் கூட்டணும்னா நாங்கள் என்ன செய்வோம், சின்ன பிள்ளைகளா இருந்தால் கூட நாங்கள் கூட்டி கூட்டி என்ன செய்வோம் கொடுப்போம். ஏன்னா நிறைய என்ன செய்ய இருக்கும், அதுக்கு ஆடிட்டிங் இருக்கும். அதுக்கெல்லாம் அப்படி கிடந்து என்ன செய்வாங்க, கஷ்டப்படுவாங்க. சமயத்தில் எங்க பாளையங்கோட்டையிலெல்லாம் வந்து ஒரு தாமஸ்னு ஒரு சார் உண்டு. அவங்ககிட்ட வந்து அந்த கணக்குகளெல்லாம் என்ன செய்வாங்க, சரி பார்த்துட்டு என்ன செய்வாங்க, போவாங்க. அப்படி ஒரு கஷ்டம். இப்போ பாருங்க, இந்த கம்ப்யூட்டர் என்ன செய்து வந்துட்டு ஒரு நிமிஷத்துல நம்ம உட்காந்து உட்காந்து போடுற கணக்குகளெல்லாம் ஒரு நிமிஷத்துல கண்ணு மிக்கிற நேரத்துல என்ன செய்து அதெல்லாம் செய்து முடிச்சிருது. அதுல நம்ம எல்லாம் ஃபீட் பண்ணா போதும், அது நமக்கு என்ன செய்து திரும்ப கூட்டல்னா கூட்டல், கழித்தல்னா கழித்தல், வகுத்தல்னா வகுத்தல், பெருக்கல்னா எல்லாம் அதே என்ன செய்து செய்து முடிச்சிருது. இந்த கம்ப்யூட்டர் வந்த புதுசுல இந்த பேங்க்லெல்லாம் ரொம்ப ஸ்ட்ரைக் பண்ணாங்க. எப்படின்னு சொன்னா எங்களுக்கெல்லாம் வேலை இல்லாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் பிறகு அது மட்டும் இல்லாமல் கம்ப்யூட்டர் எல்லாத்தையுமே நீங்கள் கணினி அந்த மின்சாரம் இது மூலமாக இயந்திரம் மூலமாக நீங்கள் செய்தீங்கன்னா நாங்கள்லாம் வேலையை விட்டுட்டு போக வேண்டியதுதான். ஒரு 100 பேர் செய்கிற வேலையை ஒரு 20 கம்ப்யூட்டர் செய்திருதுன்னு சொல்கிறாங்க. அப்படி இப்படின்னு பெரிய இது. ஆனால் கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சவங்க என்ன சொன்னாங்கன்னா, கம்ப்யூட்டர் கண்டுபிடிச்சாச்சுன்னா நமக்கு நேரம் ரொம்ப மிச்சமாகும். ஆகையினால நம்ம என்ன செய்யலாம், நம்ம நல்லா வேலை செய்யலாம், நல்லா இன்னும் இன்னும் மற்ற வேலைகளெல்லாம் நல்லா செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம குடும்பங்களோட நல்லா என்ன செய்யலாம், நேரம் செலவிடலாம் அப்படிலாம் என்ன செய்யலாங்க சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் நமக்கு நேரம் நிறைய கிடைக்கிறனால என்ன செய்யறோன்னே தெரியலை அப்படின்ற மாதிரி திகைச்சு நிற்பாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பாருங்க, இன்னைக்கு நடக்கிறது என்ன, கம்ப்யூட்டர் முந்தி ஆதி காலத்துலலாம் கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்துச்சு. இப்போ கையடக்க கம்ப்யூட்டர், நம்ம கையில் இருக்கிற செல்லு கூட ஒரு கம்ப்யூட்டர் மாதிரி தான். பாருங்க, எல்லா நம்ம உலகத்தில் உள்ள எல்லா நிகழ்ச்சிகளும் ஒரே நேரத்தில் என்ன செய்ய முடியுது, பார்த்துக்கிட முடியுது. அதில் என்னது, அதில் எல்லா கணக்குகளும் நம்மளால செய்ய முடியும், போட முடியும், மணி பார்த்துக்கலாம், வாட்சிங் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ எல்லாமே அதில் நம்ம கைக்குள்ளே என்ன செய்து இருக்குது பாருங்க. ஆனால் இப்படி இருந்தாலும் இன்னைக்கு நாம ஆண்டவர் வந்து தன்னுடைய அற்புதங்களை செய்யறதுக்கு முன்னால ராத்திரி நேரத்துல, பகல்ல, வனாந்திரத்துல, மலைகள்ல எல்லா இடத்துலையும் போய் என்ன செய்தாரு, ஜெபம் பண்ணாரு அப்படின்னு சொல்லி நம்ம வேதத்தின் மூலமாக பார்க்க முடியும். ஆனா இன்னைக்கு நம்ம வீட்டுல நம்ம தனி ஜெபம், நம்ம ஆண்டவரோட எப்போதாவது பேசுறோமா? நமக்கு மற்றெல்லாம் வேலை செய்யறதுக்கு எவ்வளவோ கருவிகள்லாம் வந்துட்டு, அப்படிதானே, கிரைண்டர் வந்துட்டு, மிக்சி வந்துட்டு, ஸ்டவ் வந்துட்டு, எல்லாம் வந்துட்டு வந்தா கூட ஆண்டவரோட நமக்கு செலவிடறதுக்கு நேரம் இருக்கா? நம்ம அந்த எந்திரங்களோட அந்த கருவிகளோட தான் அதிக நேரத்தை செலவிடமே தவிர, நம்ம ஆண்டவர் எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவோட நேரத்தை செலவழித்தாரோ அப்படி ஆண்டவரோட அந்த நம்முடைய குடும்பத்துல உள்ளவங்களோட கூட ஒருவருக்கு ஒருவர் பேசுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைவாக தான் என்ன செய்து இருக்குது. அப்படி இருக்கக்கூடாது. நம்ம எப்போதும் என்ன செய்யணும், குடும்பத்துல ஒருவருக்கு ஒருவர் பேசணும், ஒருவருக்கு ஒருவர் அன்பை பரிமாறிக்கொள்ளணும். அது அவங்கிற காரியத்தை வலியுறுத்துறதுக்காக தான் அந்த வசனம் என்ன செய்து சொல்லியிருக்கு. பிதாவானவர் எவைகளை செய்கிறாரோ அவைகளை குமாரன் அந்தபடியே செய்கிறார். அவர் சொல்லும்போது பாருங்க, எல்லா இதுக்கும் சில ஒரு முக்கியமான காரியம். இப்ப லாசருவை உயிரோட எழுப்புறதுக்கு முன்னால அவர் ஆண்டவர்கிட்ட சார் முந்தின நாள் ஜெபம் பண்ணியிருப்பாரு. அந்த டைம்ல என்ன செய்றாரு, ஜெபம் பண்றாரு. ஆண்டவரே நீர் என்னோட இருக்கிறீங்கிறத இந்த ஜனங்கள் அறியத்தக்கதாக நீர் இதெல்லாம் சொல்லி செய்யும்னு சொல்லி சொல்லி ஜெபம் பண்றாரு. அப்படி அநேக நேரங்களில் தனித்தனி எல்லாரும் மத்தியில வச்சு கூட ஆண்டவரோட என்ன செய்யறாரு, ஜெபம் பண்றாரு. இவ்வளவுக்கும் சொல்றாரு, என்னுடைய பிதாவும் நானும் ஒண்ணுதான் சொல்றாரு. ஆனாலும் கூட ஜெபம் பண்றாரு. அருமையானவர்களே, ஆனால் அப்படின்னாலே நாம என்ன சொல்லணும், எந்த நேரத்திலையும் ஆண்டவரோட உள்ள நம்முடைய உறவை என்ன செய்யக்கூடாது, முறித்து கொள்ளவே கூடாது. நம்ம எந்த வேலை செய்தாலும் சரி, நம்முடைய இருதயம் வந்து ஆண்டவரோட இணைஞ்சு என்ன செய்யணும், இருக்கணும். ஆண்டவரோட பேசணும். ஒரு மனிதரோட பேசுறது போல நம்ம என்ன செய்யணும், பேசணும். பிதாவும் இயேசுவும் ஒன்றாக இணைந்து செயல்பட்டது போல நாமும் கூட என்ன செய்யணும், ஆண்டவரோடு இணைந்து செயல்படத்தக்கதாக நம்ம என்ன தகுதிப்படுத்திக் கொள்வோம். ஆண்டவர் நமக்கு உதவி செய்வாராக. ஆமென்.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போகும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.